3-09-2025 இன்றைய பதிவு விற்பனை ஒப்பந்த பத்திரம், பொது அதிகார பத்திரம், உயில் நிரூபிக்கப்படாதவை ஆகிய எந்த ஒரு செல்லுபடியாகும் தலைப்பையும் வழங்காது. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர்களின் உத்தரவு 1-09-2025 அன்றைய தீர்ப்பு. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் சட்டப்பிரிவுகளையும் சட்டம் சார்ந்த வார்த்தைகளையும் அதனுடைய விளக்கத்தையும் பார்க்கலாம். விற்பனை ஒப்பந்தம், பொது அதிகார பத்திரம் அல்லது நிரூபிக்கப்படாத உயில் ஆகியவை எந்த ஒரு செல்லுபடியாகும் தலைப்பையும் வழங்காது என்று உச்சநீதிமன்றம் நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் 1-09-2025 அன்றைய தீர்ப்பு. மேல்முறையீட்டாளர்கள் தங்கள் வழக்கமான முதல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்த டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அணுகினர். சொத்து பரிமாற்றச் சட்டத்தின் பிரிவு 54 படி விற்பனை ஒப்பந்தம் செல்லுபடியாகும் உரிமையை வழங்காது என்று உச்சநீதிமன்றம் கூறியது. மேலும் சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலைகளால் சூழப்பட்ட ஒரு வழக்கறிஞரின் அதிகாரம் மற்றும் உயில் ஆகியவை செல்லுபடியாகும் உரிமையை வழங்காது என்று உச்சநீதிமன்றம் கூறியது. மேல்முறையீட்டாளர்கள் தங்கள் வழக்கமான முதல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்த டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அணுகினர். பிரதிவாதி வாதி தாக்கல் செய்த உடைமை லாபம் அறிவிப்பு மற்றும் கட்டாய தடை உத்தரவுக்கான வழக்கில் ஆணையை உறுதிப்படுத்திய உயர்நீதிமன்றம் மேல்முறையீட்டாளர் தாக்கல் செய்த அறிவிப்புக்கான எதிர்கோரிக்கையை தள்ளுபடி செய்வதன் மூலம் உத்தரவை உறுதி செய்தது. நீதிபதிகள் அரவிந்த்குமார் மற்றும் நீதிபதி சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் வாதிக்கு ஆதரவாக வழக்கறிஞரின் அதிகார பத்திரத்தின் செல்லுபடியை நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் வழக்கு சொத்து தொடர்பாக அது அவருக்கு செல்லுபடியாகும் பட்டத்தை வழங்கவில்லை என்று தீர்ப்பளித்தது. ஒரு தந்தை தனது முழு சொத்தையும் தனது 3 குழந்தைகளுக்கு இழப்பாக கொடுத்து தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் இடையே பிரிவினைக்கான எந்த ஆதாரமும் இல்லாமல் வழங்குவது மிகவும் சாத்தியமில்லை. உயிலை சுற்றியுள்ள இந்த சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலையை வாதியும் அகற்றவில்லை. எனவே இந்த ஒட்டு மொத்த காரணங்களுக்காக வாதியால் முன்மொழியப்பட்ட உயில் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் வாதிக்கு எந்த செல்லுபடியாகும் உரிமையையும் வழங்காது என்று அது மேலும் கூறியது. மேல்முறையீட்டாளர் சார்பாக AOR S Mahendran ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக AOR Rekha Pandey ஆஜரானார். உண்மை பின்னணி: இந்த வழக்கு சொத்து முதலில் மேல்முறையீட்டாளர், முதல் பிரதிவாதி மற்றும் முதல் பிரதிவாதி வாதியின் தந்தைக்கு குந்தன் லால் என்பவருக்கு சொந்தமானது. வழக்கறிஞரின் பொது அதிகாரம், விற்பனை ஒப்பந்தம், பிரமாண பத்திரம் மற்றும் ரசீது ஆகியவற்றின் மூலம் தனது தந்தையிடமிருந்து வழக்கு சொத்தின் உரிமையை பெற்றதாக வாதி கூறினார். வழக்கு அட்டவணை சொத்தை தனக்கு சாதகமாக எழுதி தனது தந்தை பதிவு செய்யப்பட்ட உயிலை நிறைவேற்றியதாகவும் அவர் கூறினார். மேல்முறையீட்டாளர் வழக்கு சொத்தில் உரிமதாரராக வசித்து வருவதாகவும், வழக்கு சொத்தை வாதி வாங்கிய பிறகு பிரதிவாதி வழக்கு சொத்தில் வெறும் அத்துமீறி நுழைபவராக வசித்து வருவதாகவும் அவர் மேலும் கூறினார். உடைமை மீட்பு, மெஸ்னோ லாபம், உரிமை அறிவிப்பு மற்றும் பிரதிவாதி அசல் ஆவணங்களை அவரிடம் ஒப்படைக்க உத்தரவிட கட்டாய தடை உத்தரவு ஆகியவற்றிற்காக வாதி பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார். மாவட்ட நீதிபதி வழக்கு தொடுப்பவருக்கு சாதகமாக தீர்ப்பளித்தார். மேலும் குந்தன் லால் சொத்துக்களை வழக்கு தொடுப்பவருக்கு சாதகமாக மாற்றியதாக கூறி பிரதிவாதி தாக்கல் செய்த எதிர் மனுவை தள்ளுபடி செய்தார். பிரதிவாதியின் வழக்கமான முதல் மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டது. பிரதிவாதியின் சிவில் மேல்முறையீடு ஓரளவுக்கு அனுமதிக்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கு மீண்டும் உயர்நீதிமன்றத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டது. விற்பனை ஒப்பந்தம் பொது வழக்கறிஞரின் அதிகாரம் உயில் பரிவர்த்தனைகள் பரிமாற்றங்கள் அல்லது விற்பனை அல்ல என்றும், அத்தகைய பரிவர்த்தனைகளை சொத்து பரிமாற்றச் சட்டம் 1882 கீழ் கருதப்படும் பரிமாற்றங்கள் அல்லது பரிமாற்றங்களாக கருத முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டதால் அதிருப்தி அடைந்த பிரதிவாதி உச்ச நீதிமன்றத்தை அணுகினார். பகுத்தறிவு விற்பனை ஒப்பந்தம் மட்டுமே இருப்பதாகவும், தந்தையால் அவருக்கு ஆதரவாக எந்த விற்பனை பத்திரமும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் வாதி கூறியதை பெஞ்ச் கவனத்தில் கொண்டது. சட்டத்தின் தீர்க்கப்பட்ட நிலைப்பாட்டின்படி இந்த ஆவணம் வாதிக்கு செல்லுபடியாகும் தலைப்பை வழங்காது. ஏனெனில் இது டிபி சட்டத்தின் பிரிவு 54 படி ஒரு பரிமாற்ற பத்திரம் அல்ல. சிறந்த நிலையில் விற்பனை பத்திரத்தை நிறைவேற்றுவதற்கான குறிப்பிட்ட செயல்திறனை பெற வாதிக்கு மட்டுமே இது உதவுகிறது மற்றும் வழக்கு சொத்தில் வட்டி அல்லது கட்டணத்தை உருவாக்காது என்று அது கூறியது. பொது வழக்கறிஞரின் அம்சத்திற்கு வரும்பொழுது, ஜிபிஏ சொத்துக்களை வாடகைக்கு விடுவதற்கும் அதை அடமானம் வைப்பதற்கும் உள்ளிட்ட வழக்கு சொத்தின் விவகாரங்களை நிர்வகிக்கும் மானியதாரருக்கு அதிகாரம் அளித்ததாக பெஞ்ச் குறிப்பிட்டது. இருப்பினும் பரிமாற்ற அம்சத்தில் அது அமைதியாக இருந்தது. வழக்கறிஞரின் அதிகாரத்தை வழங்குபவரின் நோக்கம் வழக்கு சொத்தை மட்டுமே நிர்வகிக்க மானியதாரரின் அதிகாரங்களை மட்டுப்படுத்துவதாகவும் அவருக்கு ஆதரவாக எந்த ஆர்வத்தையும் உருவாக்குவதாகவும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியது.
இது பெஞ்சின் கூற்றுப்படி, வழக்கறிஞரின் அதிகாரம் என்பது முகவர் அதிபரின் சார்பாக பரிவர்த்தனைகளில் ஈடுபடுவதற்கான அதிகாரம் அல்லது உரிமையைப் பெறும் ஒரு நிறுவனம் என்ற சட்டத்தின் தீர்க்கப்பட்ட நிலைப்பாட்டிற்கு இசைவானது. உயிலின் அம்சத்தில் உயில் பதிவு செய்யப்பட்டது என்பது மட்டுமே ஆவணத்திற்கு செல்லுபடியாகும் என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. மேலும் வாதியால் முன்வைக்கப்பட்ட உயில் சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலைகளால் சூழப்பட்டுள்ளது. உயிலின் முன்மொழிவாளர் என்று கூறப்படும் லெப்டினன்ட் குந்தன் லால் வாதி மற்றும் முதல் பிரதிவாதி உட்பட 4 குழந்தைகளை கொண்டிருந்தார். இருப்பினும் உயிலை முன்மொழிந்தவர் மற்ற 3 குழந்தைகளையும் ஏன் உயிலில் இருந்து விலக்க தேர்ந்தெடுத்தார், வேறு ஏதேனும் சொத்துக்கள் அல்லது சொத்துக்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டதா என்பது குறித்து ஒரு சிறிய காரணம் கூட இல்லை. பெஞ்சின் கூற்றுப்படி சந்தேகத்திற்கு இடமான சூழ்நிலைகள் மற்றும் வழக்கறிஞரின் அதிகாரத்தால் சூழப்பட்ட உயில் செல்லுபடியாகும் பட்டத்தை வழங்கவில்லை. குந்தன்லால் நிறைவேற்றிய பரிசீலனை மற்றும் பிரமாண பத்திரத்தை பெற்ற பிறகும் ரிலையன்ஸ் வைக்கப்படவில்லை. சொத்து முதலில் குந்தன் லாலுக்கு சொந்தமானது, அதாவது வாதியின் தந்தை மற்றும் முதல் பிரதிவாதி என்றும் அவரது மறைவுக்குப் பிறகு வாரிசுரிமை திறக்கப்பட்டது என்று பெஞ்ச் கருதியது. வாதியால் முன்மொழியப்பட்ட உயில் நிரூபிக்கப்படாததால் இறந்த குந்தன் லாலின் வகுப்பு 1 சட்டப்பூர்வ வாரிசுகள் வழக்கு அட்டவணை சொத்தில் பங்கு பெற உரிமை பெறுவார்கள் என்று பெஞ்ச் தீர்ப்பளித்தது. டிபி சட்டத்தின் பிரிவு 53A மற்றும் வழக்குச் சட்டத்தை பொறுத்தவரை பிரிவு 53A இன் கீழ் தங்குமிடம் பெறுவதற்கான முக்கிய அம்சங்களில் ஒன்று உடைமையின் உண்மை என்பது விரைவில் தெரியவரும். விற்பனை ஒப்பந்தம் ஆவணத்தில் மாற்றப்பட்டவர் வழக்கு சொத்தை வைத்திருந்ததை நிரூபிக்க முடியாவிட்டால் 53A பிரிவின் கீழ் எந்த நன்மையும் வழங்கப்படாது. தற்போதைய விஷயத்தில் வாதி தற்போதைய உடைமை வழக்கை தாக்கல் செய்திருப்பது மற்ற நிவாரணங்களுடன் சேர்த்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட தேதியில் வாதி முழு வழக்கு சொத்தையும் வைத்திருக்கவில்லை என்பதை காட்டுகிறது. வாதியிடம் எந்த உடைமையும் இல்லாததால் பகுதி உடைமை கோட்பாட்டின் கீழ் அவர் எந்த நன்மையையும் பெற முடியாது என்று அது கூறியது. மேல்முறையீட்டாளர் இரண்டாவது பிரதிவாதிக்கு ஆதரவாக வழக்கின் 50% சொத்தை விற்றதாக கவனத்தில் கொண்டது பெஞ்ச். இரண்டாவது பிரதிவாதியின் உரிமை மேல்முறையீட்டாளரின் பங்கின் அளவிற்கு மட்டுமே பாதுகாக்கப்படும் என்று அதை மீண்டும் வலியுறுத்துவதைத் தவிர அனைத்து தரப்பினரின் வாதங்களும் திறந்தே வைக்கப்படுகின்றன. மேலும் எந்த கருத்தும் வெளிப்படுத்தப்படவில்லை. மேலும் சட்டத்தின்படி அறிவுறுத்தப்பட்டால் அவர்கள் தங்கள் உரிமைகளை பயன்படுத்தி கொள்ள சுதந்திரம் உள்ளது என்று கூறியது. இவ்வாறு மேல்முறையீட்டை அனுமதித்த பெஞ்ச் ஆட்சேபிக்கப்பட்ட தீர்ப்பை ஒதுக்கி வைத்துவிட்டு அதன் அவதானிப்புகளுக்கு உட்பட்டு வாதியின் வழக்கை தள்ளுபடி செய்தது.
வழக்கு தலைப்பு: ரமேஷ் சந்த் எதிர் சுரேஷ் சந்த், நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1059. மேற்கொண்டு வழக்கில் காணப்பட்டுள்ள சில சட்ட வார்த்தைகள். மெஸ்னோ லாபம் என்பது சட்டவிரோதமாக சொத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கும் ஒருவர் சாதாரண முயற்சியின் மூலம் அந்த சொத்திலிருந்து ஈட்டக்கூடிய அல்லது ஈட்டிய வருமானத்தை குறிக்கிறது. இது சொத்தின் உண்மையான உரிமைதாரர் இழந்த வருமானத்தை ஈடு செய்வதற்காக வழங்கப்படும் இழப்பீடாகும். இது சொத்தின் சட்டப்பூர்வ உடைமையை கோரும் வழக்குகளில் பயன்படுத்தப்படும் ஒரு சட்ட கருத்தாகும். முக்கிய அம்சங்கள்: சொத்தின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு. மெஸ்னோ லாபம் என்பது சட்டவிரோதமாக சொத்தை தன் வசப்படுத்தி வைத்திருக்கும் ஒருவரால் பெறப்படுகிறது. உண்மையான உரிமையாளரின் இழப்பு. இது சொத்தின் உண்மையான உரிமையாளர் இழந்த வருமானம் அல்லது லாபத்தை ஈடு செய்வதாகும். சாதாரண முயற்சி. மெஸ்னோ லாபம் என்பது சொத்து ஆக்கிரமிக்கப்பட்ட காலப்பகுதியில் அந்த சொத்தின் மூலம் சாதாரண முயற்சியால் ஈட்டக்கூடிய லாபத்தை குறிக்கிறது. சட்டப்பூர்வ இழப்பீடு. மெஸ்னோ லாபம் என்பது ஒரு வகையான சேதமாகும். இது சொத்து உரிமையாளருக்கு ஏற்பட்ட இழப்பை தீர்க்க உதவுகிறது. எடுத்துக்காட்டு, ஒரு சொத்தை சட்டவிரோதமாக வைத்திருக்கும் நபர் அந்த நிலத்தில் பயிர்களை வளர்த்து வருமானம் ஈட்டலாம். மெஸ்னோ லாபம் என்பது இந்த பயிர் விளைச்சலில் இருந்து சொத்து உரிமையாளரால் பெறக்கூடிய லாபமாகும். சட்டப்பூர்வ பின்னணி. இந்த கருத்தை 1908 ஆம் ஆண்டின் சிவில் நடைமுறை சட்டத்தின் கீழ் நிர்வகிக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தோம்னா, பிரமாண பத்திரம் அபிடாவிட் என்பது ஒரு நபர் தனக்கு தெரிந்த தகவல்களை சத்திய பிரமாணத்தின் கீழ் எழுதி ஒரு நோட்டரி பப்ளிக் அல்லது சத்திய பிரமாண ஆணையரின் முன்னிலையில் கையொப்பமிடும் ஒரு சட்ட ஆவணமாகும். இந்த ஆவணம் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்துவதோடு பொய் சாட்சியம் கூறினால் சட்ட ரீதியான தண்டனைகளையும் பெற்றுத்தரும். இது பல்வேறு காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் அதன் உள்ளடக்கம் தாக்கல் செய்யும் நபரின் சொந்த அறிவை பிரதிபலிக்கிறது. பிரமாண பத்திரம் என்றால் என்ன? ஒரு நபர் தான் அறிந்த உண்மைகளை பற்றி எழுத்துப்பூர்வமாக சத்தியத்தின் கீழ் உறுதி அளிக்கும் ஆவணம் இதுவாகும். இதன் நோக்கம் ஒரு தகவலின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்துவதாகும். இது பெரும்பாலும் சட்ட மற்றும் நிர்வாக நடைமுறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. முக்கிய அம்சங்கள். சத்திய பிரமாணம். பிரமாணம் பத்திரத்தில் உள்ள தகவல்கள் சத்தியத்தின் கீழ் கொடுக்கப்படுகின்றன, அதாவது அவை உண்மை என நம்பப்படுகிறது. நோட்டரி பப்ளிக் அல்லது ஆணையர் ஒரு உறுதிமொழி எடுப்பவர். நோட்டரி பப்ளிக் அல்லது சத்திய பிரமாண ஆணையர் முன்னிலையில் கையொப்பமிடப்படுகிறது. தனிப்பட்ட அறிவு. இது ஒரு நபரின் தனிப்பட்ட அறிவை பிரதிபலிப்பதால் தாக்கல் செய்பவருக்கு தெரியாத தகவல்களை சேர்க்க முடியாது.
சட்ட விளைவுகள்: பொய்த் தகவல் கொடுத்தால் சட்டப்படி தண்டனைக்குரியது. பல பயன்கள்: பாஸ்போர்ட் விண்ணப்பங்கள், வேலை வாய்ப்பு ஏற்படும் இடைவெளிக்கான ஆவணங்கள், வாடகை ஒப்பந்தங்கள், பொது மற்றும் தனியார் சட்ட நடைமுறைகள். பிரமாண பத்திரத்தை உருவாக்குவது எப்படி? தேவையான தகவல்களை சேகரிக்கவும், பிரமாண பத்திரத்தின் வடிவத்தை உருவாக்கவும், சரியான நோட்டரி பப்ளிக் அல்லது சத்திய பிரமாண ஆணையர் முன்னிலையில் ஆவணத்தில் கையொப்பமிடவும். அடுத்த பிரிவு பார்த்திங்கனாக்கா, வழக்கறிஞரின் பொது அதிகாரம் என்பது ஒரு நபர் முதன்மை தன்னுடைய நிதி, சொத்து மற்றும் சட்ட விவகாரங்கள் போன்ற பல விஷயங்களில் மற்றொரு நபரை, முகவர், வழக்கறிஞர், தன்னுடைய சார்பாக செயல்பட அதிகாரம் அளிக்கும் ஒரு விரிவான சட்டப்பூர்வ ஆவணமாகும். இது ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு மட்டுமே அதிகாரம் வழங்கும் சிறப்பு அதிகாரம் போன்றது அல்ல, மாறாக முகவருக்கு பரந்த அதிகாரங்களை வழங்குகிறது. முக்கிய அம்சங்கள்: விரிவான அதிகாரம். ஒரு பொது அதிகாரம் ஆவணம் முகவருக்கு சொத்துக்களை விற்பது, வாங்குவது, வாடகைக்கு விடுவது, வரி செலுத்துவது, நீதிமன்றங்களில் பிரதிநிதித்துவப்படுத்துவது போன்ற பல வகையான பணிகளை செய்ய அதிகாரம் அளிக்கிறது. அதிபர் முடிவெடுக்க முடியாத போது, முதன்மை நபர் உடல்நலக்குறைவு, நீண்டகால நோய் போன்ற காரணங்களால் சட்ட ரீதியான அல்லது நிதி சார்ந்த முடிவுகளை எடுக்க இயலாத நிலையில் இந்த அதிகாரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முகவரின் பங்கு. இந்த ஆவணத்தின் மூலம் நியமிக்கப்படும் முகவர் முதன்மையின் சார்பாக சட்டப்பூர்வ முடிவுகளை எடுத்து செயல்பட அங்கீகரிக்கப்படுகிறார். சட்டப்பூர்வ அங்கீகாரம். இது ஒரு சட்டப்பூர்வ ஆவணம் என்பதால் முத்திரைத்தாளில் ஸ்டாம்ப் பேப்பர் தயார் செய்யப்பட்டு சட்டப்பூர்வமாக கையொப்பமிடப்படும். எப்போது பயன்படுத்தப்படுகிறது? சொத்து பரிவர்த்தனைகள், சொத்து வாங்குதல், விற்றல், பராமரித்தல். நிதி மேலாண்மை, வங்கி கணக்குகளை நிர்வகித்தல், பணம் வசூலித்தல். சட்ட விவகாரங்கள், நீதிமன்ற வழக்குகள் அல்லது பிற சட்டப்பூர்வ நடைமுறைகளில் பிரதிநிதித்துவப்படுத்துதல். சுருக்கமாக, வழக்கறிஞரின் பொது அதிகாரம் என்பது முதன்மை நபர் தனது எல்லா அல்லது பல சட்ட மற்றும் நிதி நடவடிக்கைகளை மேற்கொள்ள நம்பகமான ஒருவருக்கு பரந்த அதிகாரம் வழங்கும் ஒரு சட்ட ஆவணம் ஆகும். சொத்து பரிமாற்றச் சட்டம் 54, 1882 தீர்ப்பினுடைய நகல் இந்த வீடியோவுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுவோர் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். விற்பனை என்பது செலுத்திய வாக்குறுதி அளிக்கப்பட்ட அல்லது பகுதி செலுத்திய பகுதி வாக்குறுதி அளிக்கப்பட்ட விலைக்கு ஈடாக ஒரு சொத்தின் உரிமையை மாற்றுவதை குறிக்கிறது. 100 ரூபாய் அல்லது அதற்கு மேல் மதிப்புள்ள உறுதியான அசையா சொத்துக்களின் விற்பனைக்கு பதிவு செய்யப்பட்ட கருவி பத்திரம் கட்டாயமாகும். இது வரம்புக்கு குறைவான மதிப்புள்ள சொத்துக்களுக்கு பதிவு செய்யப்பட்ட கருவி மூலமாகவோ அல்லது உடைமைகளை வழங்குவதன் மூலமாகவோ விற்பனை நிறைவேற்றப்படலாம். விற்பனை என்றால் என்ன? இது ஒரு குறிப்பிட்ட விலைக்கு ஈடாக சொத்தின் உரிமையை மாற்றும் ஒரு செயல்முறையாகும்.
பரிமாற்றத்திற்கான பணம் முழுமையாக செலுத்தப்பட்டிருக்கலாம் அல்லது செலுத்தப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது இரண்டின் கலவையாகவும் இருக்கலாம். அசையா சொத்து விற்பனைக்கான விதிகள். 100 ரூபாய் மற்றும் அதற்கு மேற்பட்ட மதிப்பு. 100 ரூபாய் அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புள்ள அசையா சொத்துக்களை விற்கும்போது அந்த பரிமாற்றம் ஒரு பதிவு செய்யப்பட்ட கருவி பத்திரம் மூலமாக மட்டுமே செயல்பட வேண்டும். 100 ரூபாய்க்கு குறைவான மதிப்பு. 100 ரூபாய்க்கு குறைவான மதிப்புள்ள அசையா சொத்துக்களை விற்பதற்கு பதிவு செய்யப்பட்ட கருவி அவசியமில்லை. இந்த சந்தர்ப்பங்களில் சொத்தை உடைமையிலேயே வழங்கினால் போதுமானது. சட்டத்தின் முக்கியத்துவம். சட்ட பாதுகாப்பை உறுதி செய்கிறது, சொத்துரிமையில் வெளிப்படைத்தன்மையை வளர்க்கிறது, வாங்குபவர்கள் மற்றும் விற்பவர்களின் உரிமைகளை பாதுகாக்கிறது. சரியான நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் சொத்து பரிவர்த்தனைகளில் சட்ட நேர்மையை உறுதிப்படுத்துகிறது. நிரூபிக்கப்படாத உயில் என்பது அதன் உண்மைத்தன்மை அல்லது செல்லுபடியாகும் தன்மை குறித்து நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்ட ஒரு உயிலாகும். உயில் எழுதப்பட்டவரின் சுதந்திரமான எண்ணத்தில் அது எழுதப்பட்டது என்பதை சான்றுகள் மூலம் நிரூபிக்க வேண்டும். இதில் உயில் எழுதப்பட்டவர் சுதந்திரமாக செயல்பட்டாரா, சாட்சிகள் முறையாக கையொப்பமிட்டார்களா போன்ற பல்வேறு விஷயங்களை நீதிமன்றம் ஆராயும். நிரூபிக்கப்படாத உயில் குறித்த முக்கிய அம்சங்கள். சவால் செய்தல். உயில் சம்பந்தப்பட்ட சட்டப்பூர்வ வாரிசுகளால் உயில் எழுதப்பட்டவர் இறந்த பிறகு 3 ஆண்டுகளுக்குள் சட்டப்பூர்வமாக சவால் செய்யப்படலாம். நீதிமன்றத்தின் தீர்ப்பு. உயிலின் உண்மைத்தன்மை அல்லது செல்லுபடியாகும் தன்மை குறித்து சிவில் நீதிமன்றத்தால் மட்டுமே உறுதியான மற்றும் இறுதி தீர்ப்பு வழங்கப்படும். சாட்சிகளின் பங்கு. உயிலில் கையொப்பமிட்ட சாட்சிகள் முறையாக செயல்பட்டனரா என்பதை நீதிமன்றம் ஆராயும். உயிலின் சுதந்திரமான தன்மை. உயில் எழுதப்பட்டவரின் சுதந்திரமான விருப்பத்தின் பேரில் உயில் எழுதப்பட்டதா என்பதை நீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும். சுருக்கமாக, நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்ட உயில் நிரூபிக்கப்படாத உயில் எனப்படும். அதன் செல்லுபடியாகும் தன்மை நீதிமன்றத்தின் ஆய்வுக்கு உட்பட்டது. பொது அதிகார பத்திரம், ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னி என்பது ஒரு நபர் முதன்மை மற்றொரு நபருக்கு முகவர் சொத்து தொடர்பான அனைத்து விஷயங்களிலும், உதாரணத்துக்கு சொத்தை வாங்க, விற்க, சட்ட நடவடிக்கைகளை எடுக்க என அனைத்து அதிகாரங்களையும் வழங்கக்கூடிய ஒரு சட்டப்பூர்வ ஆவணமாகும். இந்த பத்திரம் மூலம் முகவர் அனைத்து முடிவுகளையும் எடுத்து முதன்மையாளரின் சார்பாக செயல்படலாம். பொது அதிகார பத்திரம் முக்கிய அம்சங்கள். விரிவான அதிகாரம். இந்த பத்திரம் சொத்து தொடர்பான பலவிதமான செயல்களை மேற்கொள்ள முகவருக்கு அதிகாரம் அளிக்கிறது. செயல்பாடும் எல்லை. சொத்து விற்பனை, வாங்குதல், குத்தகைக்கு விடுதல், வாடகை வசூலித்தல், அரசு அலுவலகங்களில் சொத்து தொடர்பான ஆவணங்களில் கையொப்பமிடுதல் போன்றவை இதில் அடங்கும். முதன்மைக்கும் முகவருக்கும் இடையிலான உறவு. பத்திரம் எழுதி கொடுப்பவர் முதன்மையாளர் என்றும் அந்த அதிகாரத்தை பெறுபவர் முகவர் என்று அழைக்கப்படுவர். தன்னிச்சையான ரத்து. முதன்மையாளர் இந்த பொது அதிகார பத்திரத்தை எந்நேரத்திலும் தன்னிச்சையாக ரத்து செய்யலாம். நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த பத்திரம் முதன்மையாளர் தனது முகவர் மீது வைத்துள்ள ஆழ்ந்த நம்பிக்கையின் அடையாளமாகும். பொது அதிகார பத்திரம் எதற்கு பயன்படுகிறது? வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு. வெளிநாடுகளில் வசிக்கும் ஒருவர் தனது சொத்துக்களை பராமரிக்க அல்லது விற்பனை செய்ய உள்நாட்டில் உள்ள தனது முகவருக்கு இந்த அதிகார பத்திரத்தை வழங்கலாம். சட்ட விவகாரங்களை கையாள பல விஷயங்களில் முதன்மையாளர் நேரில் செயல்பட முடியாத போது இந்த அதிகார பத்திரம் முகவருக்கு அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற உதவுகிறது. முக்கியமாக கவனிக்க வேண்டியவை, இந்த பத்திரம் ரத்து செய்யப்படாமல் உள்ளதா என்பதை, முதன்மையாளர் உயிருடன் இருக்கிறாரா என்பதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்யப்பட்ட பொது அதிகார பத்திரம் மட்டுமே சட்டப்படி செல்லுபடியாகும். விற்பனை பத்திரம் என்பது சொத்துக்களை விற்கும் போது விற்பனையாளரிடமிருந்து வாங்குபவருக்கு சொத்தின் உரிமையையும் மாற்றுவதற்கான சட்ட ஆவணமாகும். இதில் சொத்து விவகாரங்கள், வாங்கும் மற்றும் விற்கும் விதிமுறைகள், பணம் செலுத்தும் முறை போன்றவை குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த பத்திரம் துணை பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். விற்பனை பத்திரத்தின் நோக்கம் வாங்குபவருக்கு சொத்தின் சட்டப்பூர்வ உரிமை மற்றும் உரிமையை தெரிவிப்பது, விற்பனை பரிவர்த்தனையின் அனைத்து விதிமுறைகளையும் நிபந்தனைகளையும் பதிவு செய்வது, எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சட்ட ரீதியான சிக்கல்களை தவிர்ப்பது. விற்பனை பத்திரத்தில் உள்ள முக்கிய கூறுகள்: விற்பனையாளர் மற்றும் வாங்குபவரின் விவரங்கள், பெயர், முகவரி போன்ற முழுமையான விவரங்கள் இடம்பெறும். சொத்தின் விவரங்கள், சொத்தின் வகை, இருப்பிடம், அளவு, எல்லைகள் போன்றவை. பரிவர்த்தனை விதிமுறைகள், சொத்தின் விலை, முன்பணம், இறுதி செலுத்தும் முறை. உரிமை மாற்றுதல், விற்பனையாளரிடமிருந்து வாங்குபவருக்கு சொத்தின் உரிமை எவ்வாறு மாற்றப்படுகிறது என்பது பற்றிய விவரம். சாட்சிகள், இரு தரப்புக்கு சாட்சியாக இருக்கும் நபர்களின் விவரங்கள். கையொப்பங்கள், விற்பனையாளர், வாங்குபவர் மற்றும் சாட்சிகளின் கையொப்பங்கள். முக்கியத்துவம்: சட்டப்படி சொத்தின் உரிமையை மாற்றுவதற்கு, சொத்துரிமை மாற்றத்தை உறுதி செய்வதற்கான ஆதாரம், சரியான விற்பனை ஒப்பந்தத்தை உருவாக்குவதற்கான ஒரு சட்ட ஆவணமாகும். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.